பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறும் பாமக. பாமகவுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி அதிரடி அறிவிப்பு. திடீரென பாமக பாஜக கூட்டணி விட்டு எதற்காக வெளியேற வேண்டும்? இந்த அறிவிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? அதை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. அதோட திமுக அரசாங்கத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்களையும் ஒரு புடி பிடிச்சிருக்கின்றார் ஜி கே மணி அவர்கள். திமுகவை பாஜக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதிமுகவினராக இருந்தாலும் சரி, போங்கையா கொத்தடிமைகளே, ஆண்டாண்டு காலமாக ஒரு குடும்பத்துக்காக கூஜா தூக்கிக்கிட்டு கொத்தடிமையாக கிடக்கின்றீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாமகவும் அந்த அளவுக்கு இறங்கி தான் அமைச்சரை விமர்சனம் செய்திருக்கின்றார்கள். எதற்காக அமைச்சர் சிவசங்கர் அவர்களை வந்து இந்த அளவுக்கு இறங்கி விமர்சனம் பண்ண வேண்டும் அப்படின்னு சேர்த்தே பார்க்க போறோங்க. இந்த விஷயமெல்லாம் நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் பிளாஷ்பேக் போயிட்டு வரணுங்க. எடப்பாடியார் ஆட்சியில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றமானது அதற்கு தடை விதித்து விட்டது. பிறகு திமுக ஆட்சி வருகிறது. இங்க தடை விதிக்கப்பட்ட இடஒதுக்கீடுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் முறையிடுறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றமும் வந்து ஏங்க எதனுடைய அடிப்படையில பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, அதற்கான தரவுகள் என்ன? தரவுகளை கொண்டு வந்து கொடுத்துட்டு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்திக்கிங்க. தரவுகள் இல்லாம நீங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா மற்ற சமுதாயமானது பாதிப்படையும். ஒரு சமுதாயத்துக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதமா, இருபது சதவீதத்துல ஒரு சமுதாயத்துக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதமா, இப்படி பாதிக்கும் மேற்பட்ட சதவீதத்தை ஒரு சமூகத்துக்கு தரீங்கன்னா புள்ளி விவரம் இருக்கணுமா இல்லையா? அதனால புள்ளி விவரம் இல்லாம பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தர்றது இந்திய அரசியலமைப்பு சட்டம் மற்றும் இடஒதுக்கீடுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்களுக்கு தந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை ரத்து செய்து விடுகின்றார்கள். தரவுகளை கொண்டு வாங்க அப்படின்னு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட உத்தரவிடுகின்றது உச்ச நீதிமன்றம். திமுக அரசாங்கமும் உச்ச நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகள்லாம் கேட்டுக்கிட்டு அதற்காக ஒரு ஆணையத்தை அமைக்கிறாங்க. மூன்று மாதத்துக்குள்ளாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்ல எவ்வளவு பேர் வன்னியர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய சமூக பின்னணியும் பொருளாதார பின்னணியும் கல்வி நிலைமையும் கண்டறிந்து அந்த புள்ளி விவரத்தை கொண்டு வாங்க. நாம உச்ச நீதிமன்றத்தில் போய் மீண்டும் சீராய்வு மனு போட்டு அந்த இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துவோம், எங்க கிட்ட தரவு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆணையத்தை போட்டு அந்த ஆணையத்துக்கு மூன்று மாத காலம் அவகாசம் கொடுக்குறாங்க. மூன்று மாதத்துக்குள்ளாக தரவுகள் எடுத்துடணும் அப்படின்னு திமுக அரசாங்கமானது உத்தரவு போடுகிறது. ஆனால் அந்த ஆணையமானது மூன்று மாத காலம் கால விரயம் செய்துவிட்டு எங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாத காலம் வேண்டும் வன்னியருடைய புள்ளி விவரத்தை எடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிறகு ஆறு மாத காலம் காலம் நீட்டிக்கப்படுகிறது.
பிறகு என்ன ஆகிறது, ஆறு மாத காலமும் முடிகிறது. பிறகு வந்து எங்களுக்கு ஒரு வருஷம் தேவை இந்த புள்ளி விவரங்களை எடுப்பதற்கு அப்படிங்கிறாங்க. அந்த ஆணையத்துக்கு மீண்டும் ஒரு வருட காலம் காலம் நீட்டிக்கப்படுகிறது. ஆனாலும் உச்ச நீதிமன்றமானது வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை ரத்து செய்து கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்கள் கடந்த பிறகும் இன்னும் எந்தவித தரவும் திமுக அரசாங்கமானது எடுக்கவே இல்லை. அதனால அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பல முறை போய் முதலமைச்சரை சந்தித்து இருக்கின்றார், கடிதங்கள் எழுதியிருக்கின்றார். புள்ளி விவரங்கள் எடுங்க, நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பா இருந்தாலும் சரி, சாதிவாரி கணக்கெடுப்பா இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் கூட செஞ்சுக்கிட்டோம். ஆனால் நமக்கு தேவை தரவுகள். வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வேலையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, தனியார் வேலையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, வேலை இல்லாம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, மக்கள் தொகை அவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, பொருளாதாரம் எப்படி இருக்குது, அவங்களுடைய சமூக வாழ்க்கை எப்படி இருக்குது, கல்வி எப்படி இருக்குது, இவற்றை மட்டும் ஒரு புள்ளி விவரத்தை எடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு. ஆனா திமுக அரசாங்கமானது இப்ப என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதி செய்வதில் எந்தவித தடையும் இல்லை. ஆனால் அதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது, மாநில அரசாங்கத்துக்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை கழிச்சுக்கிட்டே வராங்க. அதுக்கு தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னாரு, பாருங்க, நாங்க பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்கின்ற போதெல்லாம் திமுகவில் இருக்கக்கூடிய அறிவில்லாத முட்டாள்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு, இன்னும் சீட்டினுடைய பேரத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்பாவி வன்னியர்களை ஒன்று சேர்த்து கொண்டு போராட்டம் நடத்துகின்றார். இவங்க குடும்ப வளமையை பெருக்கிக் கொள்வதற்காக அப்பாவி வன்னி இளைஞர்களை டாக்டர் ராமதாஸ் குடும்பமானது பலி கொடுக்கிறது. தேர்தல் நெருக்கம் வந்துருச்சு இல்லையே, அதனால அரசியல் கணக்கு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறானுங்க. நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டோம்னா, நாங்க தேர்தல்லையே நிக்கல, எங்களுக்கு தொகுதியே வேண்டாம், ஆனாலும் நிபந்தனையற்று திமுகவை நாங்க ஆதரிக்கின்றோம், எங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தா மட்டும் போதும், நாங்க தேர்தல்லையே நிக்கல, தேர்தலுக்காக தான் இந்த வேடம் போடுறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, நாங்க அந்த வேடமே போடல, நாங்க தேர்தல்லையே நிக்கல, ஆனா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உங்களால் கொடுக்க முடியுமா? நாங்க திமுகவுக்கு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்றோம், ஒவ்வொரு வன்னியனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி திமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்தினீங்கன்னா அப்படின்னு வந்து சொன்னது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து வன்னியர்கள் திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவா இருந்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் புள்ளி விவரத்துடன் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திமுக முதல் தேர்தலை சந்திக்கிறது. அப்படி தேர்தலை சந்திக்கின்ற போது பதினைந்து பேர் வெற்றி பெறுகின்றார்கள். அந்த பதினைந்து பேர்ல பதினாலு பேர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள். ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் குளித்தலையில ஜெயிக்கின்றார், அவரு கலைஞர்.
அப்போ திமுகவுக்கு அங்கீகாரத்தை கொடுத்தது வன்னியர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் ஜெயிக்கிறாங்க. அதுல நாற்பத்தி எட்டு பேர் வன்னியர்கள், மீதி பேர் தான் மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிக்கின்றார்கள். நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வென்று அதுல தொண்ணூறு இடங்களுக்கு மேலாக வன்னியர்கள் மட்டுமே வெற்றி பெறுகின்றார்கள். மற்றவர்கள் தான் மற்ற சமூகம். அதனால திமுக அன்றையிலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் வன்னியர்கள் தான் காப்பாத்திட்டு வராங்க. திமுகவுக்கு சின்னத்தை கொடுத்ததிலிருந்து ஆட்சியை நான் வாரி வழங்கின வரைக்கும் வன்னியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருந்திருக்காங்க திமுகவுக்கு. ஆனா அந்த திமுக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்தவே இல்லை. நாங்க தேர்தலுக்காக நாடகம் ஆடவில்லை, எங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தான் வேணும், அதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை அப்படின்னு சொன்னாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆர்ப்பாட்டத்துல ஒரு வார்த்தையை விட்டிருந்தார். திமுக ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் துரோகம் பண்ணுதுரா அப்படின்னு பார்க்கின்ற அதே தருணத்துல கட்சியில இருக்கிற வன்னியர்களுக்கும் துரோகம் தான் செஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணா காலத்திலிருந்து கலைஞர் காலம் வரைக்கும் முழுமையாக திமுகவிலிருந்து திமுக உழைத்த துரைமுருகன் அவர்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கூடாதா? அந்த ஆளுக்கு என்ன தகுதியா கிடையாது? ஏன் திமுகவில் கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே வந்து துணை முதலமைச்சர் பதவி வகிப்பதற்கான தகுதி வருது? ஏன் திமுகவில் ரெண்டு துணை முதலமைச்சர் பதவி இருக்கக்கூடாதா? அப்போ கட்சிக்குள்ளேயும் சரி பொதுவெளியிலும் சரி திமுக வந்து வன்னியர்களுக்கு துரோகம் தான் செய்திருக்கிறது அப்படின்னு பட்டியலிட்டு எம்ஜிஆர் மட்டும் இன்னும் ஒரு மூன்று மாத காலம் உயிரா இருந்தார்னு வச்சுங்களேன், அன்னைக்கு பதினஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கிடைச்சிருக்கும் பிசியில. ஆனா நம்முடைய போராத காலம் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அமெரிக்கா போயிட்டாரு. அதற்கு பிறகு எம்ஜிஆர் இறந்து விட்டாரு. அதற்கு பிறகு கலைஞர் வந்தாரு. கலைஞர் சூழ்ச்சி வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கல, ஒரு பிரிவை உருவாக்கினாரு. பிசிலிருந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற ஒரு பிரிவை உருவாக்கி அதுல நூத்தி பதினஞ்சு சாதிகளை சேர்த்து அதுல வன்னியர்களை சேர்த்து மீண்டும் நீ நூத்தி முப்பத்தி எட்டு சாதிகளுடன் சண்டை போடுறா, என்னதான் பெரிய சமூகமா இருந்தாலும் உனக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி இட ஒதுக்கீடுலாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கூட்டத்தோட கூட்டமாக சேர்த்து வன்னியர்களுக்கான வாய்ப்பை மங்கடிக்க செய்தாரு. அதனால கலைஞர் எப்போதும் வன்னியர்களுக்கு எதிராக இருந்தாரு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் அதே மாதிரிதான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினாரா? மூன்று மாதத்துல தரவுகளை எடுப்போம் என்று சொல்லி ஆணையத்தை போட்டீங்க, எடுத்தீங்களா அப்படின்னு காட்டமான கருத்தை வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆர்ப்பாட்டத்துல வச்சாரு. இதற்கு தான் நம்முடைய அமைச்சர் சிவசங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல்ல பாஜக கூட்டணி விட்டு வெளியே வாங்க. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொன்னா பாஜக எடுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால அந்த கூட்டணி விட்டு வெளியே வாங்க பார்க்கலாம். இல்லையா அவங்கள சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுங்க. அங்கெல்லாம் நிர்பந்திக்க மாட்டீங்க. ஆனா திமுக மீது மட்டும் குற்றச்சாட்டு வைப்பீங்களா? அங்க அன்புமணி ராமதாஸுக்கு என்ன தகுதி இருக்குது? பாமகவில் வேற யாரும் வந்து பாத்தீங்கன்னா சீனியர்கள் இல்லையா? ஜி கே மணிக்கிட்ட இருந்து ஏன் தலைவர் பதவியை பிடுங்குனீங்க? அது மட்டும் கிடையாது, குரு குருன்னு ஒருத்தர் இருந்தாரு, வன்னியர்களுக்காக உழைச்சாரு. கடைசி நேரத்தில் அவரை காப்பாற்ற கூட இல்லை. இப்ப வன்னியர்களை வச்சு அரசியல் செய்றீங்க. உங்களுடைய சீட்டு பேரத்தை அதிகரிக்க பாக்குறீங்க. அது மட்டும் கிடையாது, யாருக்கு அமைச்சர் பதவி கிடைக்குதோ இல்லையோ அன்புமணி ராமதாஸுக்கு தான் அமைச்சர் பதவி. அதே மாதிரி மாநிலங்களவை உறுப்பினரை சீட்டு பேரம் பேசுகின்ற போது ஒன்று கேட்டு வாங்கிங்க, அது அன்புமணி ராமதாஸ் தான் கொடுப்பீங்க. மொத்தமாக ராமதாஸ் குடும்பத்துக்கு தான் அதிகாரங்கள் அத்தனையும். ஆனால் நீங்கள் வந்து நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி தப்பாக பேசுவீங்களா அப்படின்னு சிவசங்கர் அவர்கள் சொல்லிட்டு, இப்போது வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வேணும் என்று கேட்டு அவங்கள திசை திருப்புறீங்க. ஆனால் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலாக வந்து இப்போது வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள். எம்பிசிலையும் சரி, பொது ஒதுக்கீட்டிலும் சரி. அப்படி அதிகமான பேர் இடம் பெற்றுக் கொண்டு இருக்கின்ற போது எதற்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்குறீங்கன்னு தெரியல. இப்போ பாஜக உங்களுக்கானவற்றை எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னா, நீங்க அரசியலே பண்ணலை அப்படின்னு சொன்னா, நீங்க பாஜக கூட்டணி விட்டு வெளியே வாங்க பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்முடைய எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து சொன்னாரு. அதுக்கு தான் ஜி கே மணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, யோ திமுகவுடைய துரோகம் என்னன்னு தெரியுமா, இனவெறி என்னன்னு தெரியுமா, உனக்கு எதுவுமே தெரியாது, நீ வந்து திமுகவுடைய கொத்தடிமை, அப்பனுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன், அதுக்கு முட்டு கொடுக்க நீங்க எல்லாம், உனக்கெல்லாம் என்ன தன்மானம் இருக்கிறது, உன் உடம்புல ஓடுறது ரத்தம் தானா அப்படின்னு கேட்டுட்டு, இங்க பாமக வன்னிய இளைஞர்களை வச்சு அரசியல் செய்துன்னு சொல்றியே, திமுகவில் தானே இருந்த, வன்னியர்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா, இல்ல வன்னியருடைய பிரச்சனையை ஏதாவது பேசுனியா? இப்ப பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடானது ரத்து செய்யப்பட்டிருக்குது, அது கேட்டு பெறுவதற்கு ஏதாவது முயற்சி பண்ணியா? நீயும் பேச மாட்ட, பேசுறவனையும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா அசிங்கப்படுத்துவியா? கொஞ்சம் தெரிஞ்சுக்கையா. மக்கள் தொகை கணக்கெடுப்போ இல்ல சாதிவாரி கணக்கெடுப்போ உச்ச நீதிமன்றம் கேட்கலையா? வன்னியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வியல் என்ன, அவங்களுடைய பொருளாதாரம் என்ன, அவங்களுடைய கல்வி நிலை என்ன, எல்லாவற்றையும் கணக்கிட்டு புள்ளி விவரங்களை கொண்டு வந்து கொடுங்கய்யா. அப்படி கொடுத்தீங்கன்னா போதுமையா, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உச்ச நீதிமன்றமானது ஆணையிட்டு இருக்கிறது. மாநில அரசாங்கத்துக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான அதிகாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் நீங்க உள்ஒதுக்கீடு தந்திருக்கிறீங்க. ஆனால் எடப்பாடியார் கொடுத்த அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்துவதற்கு புள்ளி விவரங்க எடுங்க, ஏன்னா மத்திய அரசாங்கத்தை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாலை தூக்கி அவங்க பக்கம் போடுற, நீங்களாம் எதுவும் செய்ய மாட்டியா என்ன? நாங்க பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துடுறோம், உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவிக்கிறோம், ஆனா நீங்க பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை உறுதிப்படுத்த முடியுமா? நாளைக்கே நாங்க கூட்டணி விட்டு வெளியே வர தயார், நீங்க தயாரா அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே மணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சவால் விட்டுருக்கின்றார். அதோட என்னவோ அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் பதவியை வாரி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டு காலம் கட்சியில் இருந்தார். முப்பது ஆண்டுக்கு பிறகுதான் வந்து அவர்களுக்கு தலைவர் பதவி கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா அமைச்சர் பதவி என்கின்ற பொழுது பாமகவுக்கு ஐந்து முறை வாய்ப்பு வந்தது. நான்கு முறை வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு ஐந்தாவது முறை தான் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸுக்கு கொடுத்தோம். எடுத்த உடனே தலைவர் பதவி டாக்டர் ராமதாஸுக்கும் தரல, எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவி டாக்டர் ராமதாஸுக்கு தரல. அதனால இங்க இருக்கக்கூடிய கட்சி நிலவரத்தையும் சரி, திமுக இருக்கக்கூடிய கட்சி நிலவரத்தையும் சரி ஒப்பிட்டு பேசாத. உங்களுக்கும் சமூக நீதிக்கும் துளியும் சம்பந்தமே கிடையாது. இப்ப வன்னியர்கள் மீது பாத்தீங்கன்னா திமுகவுக்கு பயங்கர வன்மம்.
அதோட இன வெறி அப்படின்னு வந்து ஜி கே மணி அவர்கள் சொன்னார். ஏயா, திருச்சியில அறிவாலயம் இருக்குது. அந்த அறிவாலயத்துல இசை வெள்ளாளர்கள் ஒட்டுமொத்த பேரும் ஒன்று கூடி என்னய்யா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு ஆனது எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாரு, இதை எதிர்த்து நாம நீதிமன்றம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இசை வேளாளர்களும் இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு எதிராக வந்து நீதிமன்றம் போனாங்க. அன்னைக்கு திமுக தானே இந்த எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களை ஏயா ஒட்டுமொத்த பேரும் வந்து, அதுவும் யாரு ஸ்டாலினுடைய உறவினர் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இசைவாளர்களும் ஒருங்கிணைத்து நம்ம ஆட்சி தான், இனிமே நீதிமன்றம் போனோம்னா தடை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உள்நோக்கத்துடன் வந்து வன்னியர்களுக்கு எதிராக வன்மத்தை மனசுல வச்சுக்கிட்டு நீதிமன்றத்தை நாடி தடை வாங்கின்னு வந்தாங்க. அப்போதெல்லாம் ஏழை எளிய மக்கள் உழைக்கின்ற மக்களுக்கு எதிராக எதற்காக கோர்ட்டுக்கு போறீங்க, நாங்களாம் தானே ஓட்டு போடுறோம், வட மாவட்டத்தில் இருக்கின்ற வன்னியர்களால தானே இப்போதும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், யாராவது கொங்கு மண்டலமாகவோ அல்லது தென் மண்டலமாகவோ யாராவது ஒருத்தர் திமுக அதிகமாக ஓட்டு போடுறாங்களா, நாங்களே ஆதரிக்கிறோம், ஆனா எங்களுக்கு எதிராகவே நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போறீங்களே, அதுவும் ஸ்டாலின் அவர்களுடைய சொந்தக்காரர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சமூகத்தினர் ஒன்று திரட்டி நீதிமன்றத்துக்கு போய் தடை வாங்கிட்டு வந்துட்டாராம். இப்ப தெரியுதா? அதாவது திமுக வந்து இன வெறியுடனும் வன்னியர்களுக்கு ஏதாவது துரோகத்துடன் செயல்பட்டு இருக்கிறது. இந்த விஷயம் சிவசங்கருக்கு தெரிந்த பிறகு எந்த அளவுக்கு தடுத்து நிறுத்தினாரு அப்படின்னு ஜி கே மணி அவர்களை கேட்டிருக்கிறாரு. ஜி கே மணி வந்து சிவசங்கரை பார்த்து சொல்றாரு, நீங்களாம் வந்து திமுகவில் அடையாளம் பெறுவதற்கு முன்பாகவே நாங்கள் சமூக நீதியை பற்றி பேசிட்டு இருக்கோம், இடஒதுக்கீடை பற்றி பேசிட்டு இருக்கோம், வன்னியர்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு முன்னேற வேண்டும், எவ்வளவு தாழ்ந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கோம். நாங்க பேசலன்னு வச்சுக்கலாம், சிவசங்கருக்கு கூட திமுக இடம் கிடைச்சிருக்காது. அதனால எங்களையே நீ விமர்சனம் பண்றியா, நீலாம் வந்து திமுகவுடைய கொத்தடிமை, உனக்கெல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது என்று கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். திமுக பொறுத்த வரைக்கும் முதல்ல பாஜக கூட்டணி விட்டு வெளிவா, பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டு சிக்கல்ல மாட்டிக்கிச்சு. இப்ப பாமகவும் நாங்க இந்த நொடி போது பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரோம், ஆனா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு உன்னால உறுதிப்படுத்த முடியுமா? இப்ப திமுக இதற்கு என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்களாம், ஆனா உச்சநீதிமன்றமானது தடை செய்து விட்டதாம். அதே மாதிரி தமிழகத்திலும் நாம வந்து ஏதாவது ஒரு கணக்கெடுப்பு எடுத்தோம்னா நமக்கும் தடை விதிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு நம்ம எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் சொல்றாரு. ஆனா ஜி கே மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்துல அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. இந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டுல தான் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்கிறோம். புதுசாக அறுபத்தொன்பது சதவீதத்தை தாண்டி எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. புரியுதுங்களா? ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறையை எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். புதுசா வீடு கட்ட சொல்லலை. அதனால பீகார்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அவங்க கட்டின வீட்டையே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பெருசா கட்டணும்னு சொல்லிவிட்டு இன்னும் சேர்த்து கட்டினாங்க. அதனால தான் மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் இடஒதுக்கீடை ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக அதிகரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க தடை விதிச்சாங்க. ஆனா நம்மளுக்கு அப்படி கிடையாதே. நாங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஏற்கனவே மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் எங்களுக்கு தந்தாச்சு.
இப்படி பத்து புள்ளி அஞ்சு தரக்கூடாதா என்று கேட்கின்ற போது உச்சநீதிமன்றம் தரலாம், ஆனா புள்ளி விவரங்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீ புள்ளி விவரத்தை மட்டும் எடுத்துக்கொடு போதும், புரியுதா? இடஒதுக்கீடு அதிகமா நாங்க கேட்கல. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றமானது வன்னியர்களுடைய புள்ளி விவரத்தை மட்டும்தான் கேட்டிருக்க கண்டி, மற்றபடி வேற எதுவும் சாதிவாரி கணக்கெடுப்புலாம் எடுக்க சொல்லலை. புள்ளி விவரத்தை எடுக்கிறதுக்கு இத்தனை ஆண்டு காலம் எடுக்காம ஏதோ சப்புக்கட்டு கட்டிப்போட்டு வன்னியர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு எஸ் எஸ் சிவசங்கர் போன்ற ஒரே ரத்தமாக இருக்கக்கூடிய வன்னியர்களையே வன்னியர்களுக்கு எதிராக பேச வச்சு துரோக வேலையை பார்த்து எங்களை அழிக்க பார்க்குது. அதுக்கு இலக்காகி திமுக கொத்தடிமையாக இருந்துட்டு எங்களை விமர்சிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர காட்டமான கருத்தை தெரிவிச்சிருக்கின்றார் ஜி கே மணி அவர்கள். இப்போ திமுக பாமக மோதலானது உச்சம் தொட்டு இருக்கிறது. உண்மையாகவே சாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லை, புள்ளி விவரங்கள் இருந்தால் போதும். வன்னியர்கள் பற்றியான புள்ளி விவரம் இருந்தால் போதும். அதை யார் வேணாலும் எடுக்கலாம். திமுக அரசாங்கமும் அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல முறை புள்ளி விவரங்கள் அடிப்படையில் பல இடஒதுக்கீடு திமுக தந்திருக்கிறது. அதனால இங்க புள்ளி விவரங்கள் எடுப்பது ஏதோ ஒன்று தடுக்கிறது திமுகக்கு. அதனால தான் இன்னைக்கு வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு இன்னும் நிறைவேறாமையே இருக்கிறது. திமுகவை காப்பாற்றுகின்ற வன்னியர்களுக்கு இப்படி துரோகத்தை செய்வதனால இந்த வன்னியர்கள் எத்தனை ஆண்டு காலம் பொறுத்து கொண்டு இருக்க போறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இப்போ சிவசங்கர் பேசினாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் இருக்கின்றார் தெரியுமா, அவர் பேசுவார். அவர் பேசி முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பேசுவார். ஆக மொத்தத்தில் வன்னியருடைய நியாயமான கோரிக்கையை இன்னொரு வன்னியரே பேசி அதை மழுங்கடிக்க செய்வாங்க. இதுதான் திமுகவினுடைய கலைஞர் காலத்து டெக்னிக்கு. ஏன்னா அவங்க கையாலே தானே அவங்க கண்ணை குத்தணும் அப்படிதான் குத்திக்கிட்டே இருக்குது. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, அப்படியாவது பாமகவுடைய இலக்கு நிறைவேறுமா என்று பார்க்கின்றார்கள், ஆனால் திமுக நிறைவேற்றாதே, அதனால பாமக கோரிக்கை நியாயமானது, நாங்கள் எதுவும் சொல்வதற்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இடஒதுக்கீடு என்கின்ற போது எல்லா சமூகத்துக்கும் சரியாக எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்களோ அந்த மக்கள் தொகை அடிப்படையில் பிரித்து கொடுக்கணும். அது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம். அது பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் திமுக செஞ்சால் வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போ எடுக்கிறது, எப்போ வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு உறுதிப்படுத்துவது? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் சரி திமுகவுக்கு வன்னியர்கள் ஓட்டு போட்டாங்கன்னா இனி வன்னியர்களை திருத்துவதற்கு கடவுளே வந்தாலும் முடியாது, காப்பாற்றுவதற்கு கடவுளே வந்தாலும் முடியாது என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்.